ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே தெரியுமா கிளம்பிட்டு இருக்கோம் நியூ இயருக்கு? எங்கே கிளம்புறோன்னு எனக்கே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போகிறாங்களா? நான் வந்து கோவிலுக்கு போகலான்னு சொன்னேன், திருக்கழுக்குன்றம் கோவிலுக்கு. ஆனால் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போகிறோன்றது எனக்கே தெரியாது, போயிட்டு பார்க்கலாம் ஓகேவா? அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். காலையிலே சாப்பிட்டாச்சு. இப்போ டைம் என்ன, பத்து மணி ஆகுது. கிளம்ப போகிறோம். பார்க்கலாம் எங்கே போகிறோன்றதை வாங்க நீங்களும் என் கூடவே சேர்ந்து பார்க்கலாம். ம் இப்போ கரெக்டாக மணி பத்தரையே தாண்டிடுச்சு. பத்து மணி கிளம்ப சொன்னாங்க, பத்தரை ஆயிடுச்சு. ஆனாலும் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, போய் பார்க்கலாம். கோவிலுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கோவிலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. எப்போவுமே கோவிலுக்கு வருவோம். பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோவில். கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் சீக்கிரமாகவே. வீடியோ எடுக்க தெரியல, ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கோயிலில் போய் வருஷம் பிறந்திருக்கு இல்லையா, அந்த வருஷம் எல்லாம் நல்லதே நடக்கணும்னு போய் ஒரு அர்ச்சனை போட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த சர்ப்ரைஸே இருக்கு போல. இன்னும் சொல்ல மாட்டேங்காங்க, போய்கிட்டே இருக்கிறோம். எவ்வளோ தூரம் போகிறோன்னு தெரியல, பார்க்கலாம். சர்ப்ரைஸு சர்ப்ரைஸ்னு இப்படி என்னை டயர்டாக்கி ம் எவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து எனக்கு அப்படியே செம்ம டயர்டாயிட்டு எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. ஆ எனக்கு ட்ராவலே ஒத்துக்காது. ம் எனக்கு தெரிஞ்சிட்டு எந்த இடம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம் சரியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட கூட போகல, செம்ம டிராஃபிக். இங்கே வண்டிலாம் நிற்கிது. ஆனால் இன்னும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இன்னும் தெரியாது. பார்க்கலாம் ஓகேவா? எனக்கு தெரிஞ்சிடுச்சு எந்த இடம். நான் இது வரைக்கும் வந்து ஆறு வருஷம் மேலே ஆயிடுச்சு இந்த இடத்துக்கு வந்து. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கிறேன். பார்க்கலாம் இப்போ என்னென்ன மாறி இருக்குன்னு தெரியல. வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம். டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எடுத்தால் தான் விடுவாங்களாம். பதினாலு வயசு வரைக்கும் ஃப்ரீ, அதுக்கப்புறம் வந்து டிக்கெட்டாம். சவுண்டு கேட்குதா? வாங்க உள்ளே பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். இது எந்த இடம்னு ஒரு சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அதிகமாக வந்தவங்க சொல்லுங்க, நானும் கூடிய சீக்கிரம் சொல்லிடுறேன்.
நான் நினைச்சேன் அந்த இடம் தெரியும்ல அப்படின்னு நினைச்சேன் போ.
அது ஒன்றும்
வேணாமா, இந்த மலை உள்ளெல்லாம் பாப்பாவுக்கு போகணுன்னு ஆசைங்க. அது உள்ளெல்லாம் என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போகலான்னு வந்தோம்.
முன்னாடி போங்க நீங்கள்.
அதை பார்த்தீங்கன்னா ஏறுற இடம் பார்த்தீங்கன்னா சரிவாக இருந்தது.
போயிட்டா
அங்கேருந்து அப்படியே படுத்தோம்னா உருண்டு வெளியே வந்துடலாம், நடக்க வேண்டியது இல்லை.
போனா நல்லா உருண்டோம்னா அங்க போய் நின்றுலாம்.
அந்த மாதிரி இருந்தது. என்னோட ஹஸ்பண்டும் அப்படி தான் என்னை கிண்டல் பண்ணாங்க.
உருள் யார் வேணாங்குது?
இங்க படுத்தோம்னா இங்கிட்ட உருண்டு அங்க போய் இறங்கிடலாம்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவே கடையாக இருந்ததா, சரின்னு வெள்ளரிக்காய் மட்டும் சாப்பிட்டு உள்ளே வந்துட்டோம். அந்த சைடில் போகலான்னு பார்த்தாங்க, ரொம்பவே கூட்டமாக இருந்ததா, சரி உள்ளே ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துடலான்ட்டு உள்ளே போனோம். இது அதேமாதிரி பாப்பா வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்கள தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். விவரம் தெரிஞ்சு கூட்டிகிட்டு வந்ததே கிடையாது. ரொம்ப நாள் கழிச்சு அதான் சொன்னேன் இல்லையா, ஆறு வருஷம் மேலவே ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்தோம். அதே மாதிரி நான் வந்திருக்கிற இடம் மகாபலிபுரம். நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து மகாபலிபுரம். ரொம்ப சுற்றி பார்க்கலாம், கடலும் இருக்குது கிட்டவே. எனக்கு ரொம்ப போய் பிடிக்கும். நான் வந்து ஒரு டைம் நான் என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறமா அவங்களுடைய ஃப்ரெண்டு அவங்க அம்மா அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்தோம். ஃபஸ்ட்டு பாப்பா இருக்கும்போது மட்டும். அப்போவே எனக்கு செம்ம ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம். ரொம்ப ஹாப்பி. நியூ இயர்க்கு என்னை வந்து ரொம்பவே சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்தது, சரி நீ கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்புறமா இது மேலே வந்து நிறைய வந்து சிற்பம்லாம் செதுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, ஒரே கல்லில். அது சரி பார்க்கலாம், ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தோம். அப்புறம் பாப்பா உள்ளே போய் பார்த்தா ஒரு குகை மாதிரி இருந்தது. நம்ம திருச்செந்தூர் கோவில்லலாம் வள்ளி தெய்வான குகை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடமா இருந்தது. சரி உள்ளே எதுவும் சிலை எதுவும் இருக்கும் போலன்னு எட்டி பார்த்தோம், ஒன்றுமே இல்லை. அதனால் வெளியில் வந்துட்டோம். சரி வெளியிலேருந்தே எதனா ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு சொல்லி ஃபோட்டோஸ் எடுத்தோம் கொஞ்சம். நான் அதில் ஆட் பண்ண முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன், தெரியாது எனக்கு, தெரிஞ்சால் நான் ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? யாரெல்லாம் மகாபலிபுரம் வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த மேலே பார்த்தீங்களா, அந்த இடம் தான் ரொம்பவே ஆசை போகணும். இதுவும் இன்னொரு இடமும். அப்புறமா ஏறணும் ஸ்டெப்பு, இதில் கொஞ்சம் நல்லா கம்பிலாம் இருக்குது இல்லையா, ஏறணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி இல்லை சைடில், அதனால் வேண்டான்ட்டு விட்டுட்டேன். நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அதுதான் வாட்டர் ஆப்பிளாங்க. க்ரீன் கலரில் நம்ம முந்திரி பழம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்தது.
அது எப்படி கூப்பிட்டா அது வரும்?
இந்த குரங்குக்கு கொடுத்தேங்க. அந்த குரங்கு வந்துட்டு சாப்பிடவே மாட்டேன்ட்டு உடனே அதான் என்னோட ஹஸ்பண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு சப்பு இல்லை, அதுக்கே உனக்கே
அவன் கொஞ்சம் கடிச்சிட்டு போட்டுக்கல.
அது கூட பிடிக்கல.
பிடிக்கல, அதான் அதுக்கும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதான் வந்து வாங்க மாட்டேங்குது அப்படின்ட்டாங்க. அந்த குரங்கு வாங்கவே இல்லை, தூக்கி தூக்கி போட்டோம், கேட்ச் பிடிக்கவே இல்லைங்க.
ஏய், நீ ரொம்ப கிட்ட போவாத.
அப்புறம் என்ன பண்ணிச்சு தெரியுமா, அந்த அந்த பாறையிலேருந்து இந்த பாறைக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வாட்டர் கேனில் ஜூஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. அதெல்லாம் பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டு நாங்கள் அதனால பயந்து போய் இறங்கிட்டோம். அப்புறம் பின்னாடி தெரியுது பாருங்க, இதில் போகணும் வந்தோடனே நாங்கள் அதில் தான் போகணுன்னு ரொம்ப இது பண்ணோம். அப்புறம் பார்த்தா அது நாங்கள் வந்த டைம் சரியில்லைங்க, லன்ச் டைம்னோடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கீழவே ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் நின்னாங்களா, அதனால் இவ்வளோ பேர் தான் மேலே ஏறிட்டு இறங்க முடியும்ன்ட்டு இது பண்ணிட்டாங்க. அது ரொம்பவே மிஸ் பண்ணோங்க. சரி கிளம்பலான்னு வேறு இடத்துக்கு வந்தால் இந்த ஸ்டெப் அழகாக இருந்ததுங்க. சரி ஏறி மேலே போயிடலாம் அப்படின்னு பார்த்தா மேலே கொஞ்சம் தூரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப்பே இல்லை, ப்ளைனாக இருந்தது. ரொம்ப சருக்கிற மாதிரி இருந்தது. ஜாலியாக இருந்தது. மேலே வந்து நின்று பாருங்க, மேலே என்ன ஃபோட்டோஸ் பீச்சு தாங்க, பீச்சுக்கு வந்தோம்.
காலைல தான் நீங்கள் ஒரு வழி ஆயிட்டோம். வந்து இறங்கிட்டோம். இதே நம்ம உள்ளே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி தான் ஆசையாக தான் இருந்தது. சரி இருந்தாலும் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு மிஸ் பண்ணிட்டோங்க. கடலில் குளிக்கிறத எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் சுற்றுனதில் பசியே எடுக்கலைங்க, பசி சாப்பிடவே இல்லை மதியம். அப்புறமா இந்த இடத்து உள்ளே போகிறதுக்கு தனியாக டிக்கெட்டு. அப்புறம் டைம் ஆகிடுச்சிங்களா, கோழிக்கு தீவனம்லாம் இல்லாமல் இருந்தது. சரி போகணும் இல்லையா சீக்கிரமாகவும். இங்கேருந்து கிளம்புனாலே ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஆகும் ட்ராவலு. சரின்னு கிளம்பிட்டோங்க. ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு க்ளோஸ். இதான் எங்கள் new year special. Bye friends, அடுத்து ஒரு வீடியோவில் கவனி பார்க்கலாம்.